ஒரு வகுப்பறைக்கு ஆசிரியர் வந்தார். அந்த ஆசிரியர் மட்டும் மாணவர்களின் பெயரைச் சொல்லி எப்போதும் கூப்பிடுவதில்லை. ஆடு, மாடு, பன்றி, நாய், கழுதை இப்படி விலங்குகளின் பெயர்களை சொல்லி கூப்பிடுவது அவரது வழக்கம். அதுவே அவரது பழக்கம். அன்றும் அப்படித்தான். ஒரு மாணவரை எழுப்பி, டே மாடு, அந்த பாடத்தை படிடா என்று படிக்கச் சொன்னார். ஆசிரியர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இந்தியாவிற்குள் நுழைந்தார்கள் என்று படித்தான். எல்லோரும் அவனை பார்த்து சிரித்தார்கள். டே மாடு, சரியாக பார்த்து படிடா என்று அதட்டினார். மீண்டும் அப்படியே படித்தான். ஆசிரியருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ஒருவேளை அந்த புத்தகத்தில் அச்சுப்பிழை ஏதும் இருக்குமோ என்று நினைத்து, டே கழுத, புத்தகத்தை கொண்டு வா என்றார். புத்தகத்தை நீட்டினான் மாணவன். ஆரியர்கள் என்று சரியாகத்தான் இருந்தது. அப்புறம் ஏன்டா அப்படி படிச்ச என்று கோபமாக கேட்டார். இத்தனை நாட்களாக மனதுக்குள் பொத்தி வைத்திருந்த அந்த உணர்வுகளை அப்போது அவன் கொட்டி தீர்த்தான். ஆமாங்கய்யா, வீட்டில் எனக்கு அம்மா அப்பா அழகான பேரு வச்சிருக்கிறாங்க. என்னைக்காவது என் பேரை சொல்லி தம்பி அழகு, எழுந்திருச்சு படிப்பா என்று சொல்லியிருப்பீங்களா? ஆடு மாடுன்னு தானே தினமும் சொல்றீங்க. ஆடு மாடுனா மேய்க்கிறது நீங்க தானே, அதனாலதான் அப்படி சொன்னேன் என்றான். அவருடைய அந்த வார்த்தைகள் சம்மட்டி அடிகளாய் ஆசிரியரின் இதயத்தில் விழுந்தன. கண்ணீர் சிந்தினார். அன்றிலிருந்து அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். மாணவர்கள் ஒவ்வொருவரையும் அவர்கள் பெயரைச் சொல்லியே அழைப்பதென்று முடிவெடுத்தார். நாமும் நமது வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாதவாறு பார்த்துக் கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது வார்த்தைகளால் மற்றவர்களை காயப்படுத்தினோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.